Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ் 1 இயருக்கு 3 படங்கள், மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் 3 படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்லங்க. அது எந்த வருஷம் என்ன வயசில் என்ன படம் ரிலீஸ் பண்ணிக்காப்ல அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ் 1 இயர் 3 படங்கள், மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ரிலீஸ் பண்ணிக்காப்ல, 3 படங்கள். அது எந்தெந்த வருஷம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துலாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு தாங்க. 2004ஆம் ஆண்டு 3 படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்ல நம்ம தனுஷ். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நானும் டீட்டெயிலாக உள்ளதை சொல்லிடுறேங்க. 2004ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 21வது வயசில் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கேன். இந்த படத்தை வந்து எஸ்.எஸ். ஸ்டாலின் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து அபர்ணா பிள்ளை வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. அதே வருஷம் ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். 2004ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 21வது வயசில் சுல்லான் படம் தாங்க. சுல்லான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து ரமணா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சுப்பிரமணியன் சுல்லான் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து சிந்து துலானி அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. அதே வருஷம் மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். 2004ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 21வது வயசில் ட்ரீம்ஸ் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து டேரக்டர் கஸ்தூரி ராஜா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சக்தி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து தியா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. ரெண்டாவது வருஷத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது வருஷம் 2018வது வருஷம். ஃபஸ்ட்டு படமே பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் ஒரு ஹாலிவுட் படம் தாங்க. அந்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா the extraordinary journey of the fakir அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து ஸ்கேன் கோட்டி அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இது வந்து ஒரு ஹாலிவுட் படங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 35வது வயசில் வட சென்னை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் வெற்றிமாறன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து ஆண்ட்ரியா நடிச்சுக்காப்ல. இன்னொரு கதாநாயகி பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராஜேஷும் நடிச்சுக்காப்லங்க. அதே வருஷம் 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் மாரி 2 படம் தாங்க. இந்த படத்தை வந்து பாலாஜி மோகன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து மாரியப்பன் மாரி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து சாய் பல்லவி கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து மூணாவது வருஷத்தை பற்றி பார்த்துடலாங்க. மூணாவது வருஷம் 2021வது வருஷம் தாங்க. 2021 சொன்னோன்னா நம்ம தனுஷ்க்கு 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அந்த வீடியோவில் நானும் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேங்க. 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் கர்ணன் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் மாரி செல்வராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் கர்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து ராஜேஸ்ரீ விஜயன் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் ஜெகமே தந்திரம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் வந்து சுக்லி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து ஐஸ்வர்யா லக்ஷ்மி வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் அந்தராங்கி ரே அப்படிங்கிற ஹிந்தி படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆனந்த் எல்ராய் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து வெங்கடேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து சாரா அலிகான் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. நம்ம தனுஷ் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்தில் மூணு மூணு படங்கள் நடிச்சிருக்காப்ல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.